நீங்க அன்பின் குமார ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டீங்க, ஆனாலும் அந்த இருளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. புரியுற மாதிரி சொல்றேன். தெள்ளு பூச்சின்னு ஒரு பூச்சி இருக்கு. அதை கூட ஒரு பாட்டுல பாடுவாங்க, தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கையை தந்தீரே. இந்த தெள்ளு பூச்சி வந்து 15 அடி துள்ளும். இப்ப இது வந்து ஒரு 10ன்னு வச்சுக்கோங்களேன், இது விட இன்னொரு அரை இது கூட்டிக்கோங்களேன் இந்த உயரம், அவ்வளவு அடி துள்ளும் மேல. தெள்ளு பூச்சி நல்லா துள்ளும் பூச்சி அது. ஆனா அந்த பூச்சிய நீங்க வந்து ஒரு 2 அடி அல்லது 5 அடி ஒரு கேனுக்குள்ள போட்டு, பிளாஸ்டிக் கண்ணாடி கேனுக்குள்ள போட்டு மூடிருங்க. ஓட்டையெல்லாம் போட்டுருங்க, அதுக்கு காத்து வரட்டும், சுவாசிக்கட்டும், செத்து போயிடக்கூடாது. நல்ல ஓட்டையெல்லாம் போட்டுருங்க. இது என்ன பண்ணும் தெரியுமா? அந்த 5 அடிக்கு துள்ளும் போது அது முதுகுல அது மேல அடி விழும், தலையில அடி விழும். முத போய் அடிச்சு கீழே விழுந்தோடனே வலி தாங்க முடியாது. ரெண்டாவது தடவை போய் அடி விழும். மூணாவது தடவை என்ன பண்ணும் தெரியுமா? அந்த 5க்கு கொஞ்சம் குறைவா துள்ளிட்டு வந்துரும். அடுத்து 4க்கு வந்துரும். இந்த 4லயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனா அதனால 15 அடி தள்ள முடியும். ஆனா துள்ளுனா வலி விழுது, அடி விழுது. சோ என்ன ஆகும்? 4லயே துள்ளும். இப்போ ஒரு மாசம் கழிச்சு அதை திறந்து நீங்க பூச்சியை வெளியே விடுங்க. இப்ப அது விடுதலை ஆயிடுச்சு, ரட்சிக்கப்பட்டுருச்சுங்க, ரட்சிக்கப்பட்டுருச்சு. இப்ப அது துள்ளட்டும்னு பாத்தீங்கன்னா எப்படி தெரியுமா துள்ளும்? 4 அடி தான் துள்ளும், 4 அடி தான் துள்ளும், 15 போகாது. அது உண்மையில ரட்சிக்கப்பட்டுருச்சு. ஆனா அதனுடைய மனதிலே ரட்சிக்கப்படல, அது ஆத்துமால ரட்சிக்கப்படல. அது என்ன நினைக்குது? வேணா, 4க்கு மேல போவேணா, போனா அடி பலமா விழும். ஏ தெள்ளு பூச்சி துள்ளும் பூச்சி உன்னை விடுதலை ஆக்கிட்டாரே சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கிட்டாரே, உங்களை ரட்சிப்புக்குள்ள விடுதலைக்குள்ள கொண்டு வந்துட்டாரே. நீ விடுதலையாய் ஜெபி, விடுதலையாய் விசுவாசி, விடுதலையாய் ஆவியில நிரப்பப்படு. நீ விடுவிக்கப்பட்டவள், விடுவிக்கப்பட்டவன். இது சாதாரண விடுதலை அல்ல, மெய்யான விடுதலை. பொய்யான விடுதலை அல்ல, மெய்யான விடுதலை. மெய்யான விடுதலை என்ன அர்த்தம் தெரியுமா? 1% கூட அதுல அடிமைத்தனம் கிடையாது. மெய்யான விடுதலை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம அன்பின் குமார ராஜ்யத்துக்கு வந்துட்டோம். சோ இருளின் ராஜ்யம், உலக ராஜ்யத்துல எது ஆளுகை செய்து? பயம். இப்ப தேவ ராஜ்யத்துல எது ஆளுகை செய்து? நோட்ஸ் எடுக்கிறவங்க எழுதிக்கோங்க. தேவ ராஜ்யத்துல எது ஆளுகை செய்துனா அங்கேயே ஆன்சர் போட்டு வசனத்துல 11ஆம் வசனம் பாருங்க. சாரி, 13ஆம் வசனம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற. இப்ப என்ன தெரியுமா? தேவராஜ்யத்துல எது ஆளுகை செய்ய தெரியுமா? அன்பு. அன்பு சாம்ராஜ்யம். ஹல்லேலூயா. இங்க அன்புங்க. இப்ப கர்த்தர் இருட்டுக்குள்ள இருந்த நம்மளை வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வந்து, உலகத்துக்குள்ள இருந்த நம்மளை இப்ப தேவர் ராஜ்யத்துக்குள் கொண்டு வந்து அவர் சொல்லுகிறார், இப்போ உன் மேல ஆளுகை செய்வது அன்பு. வேதம் சொல்லுகிறது, அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். கிரீக்ல எப்படி போட்டிருக்கு வேணா எழுதிக்கோங்க. பயத்தை வெளியே தள்ளி கதவை சாத்தும். பயத்தை வெளியே தள்ளி, அது ஒரு ஜெம் கில்லர் போல, அது ஒரு ஃபியர் கில்லர். ஹல்லேலூயா. அது உள்ள வரும்போது எங்கடா பயம், எங்க இருக்கு பயம்னு சொல்லி பயத்தை வேரோட பிடுங்கி வெளியே தள்ளும் அன்பு.